சிவபெருமானுக்குரிய அற்புதமான விரத தினங்களில் பிரதோஷ தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் சனி மகா பிரதோஷம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நூறு சதவீதம் நம்ம கடன் கரையும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டு காலம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறதான் உண்மை. சிவபெருமான் ஆழ கால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனமாடிய வேலைதான் பிரதோஷ காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நந்தியம் பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுவதால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி மகா பிரதோஷம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வருது. நம்ம வாழ்க்கையில கடன் அப்படிங்கிறது, அந்த கடன் பிரச்சனையில் படாத பாடுபட்டு கொண்டு இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். என்ன செய்தாலும் கடன் பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னு நினைப்பவர்களும், தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு உயிர் வாழக்கூட சிரமப்பட்டு கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் கூட, கடனை அடைப்பதற்காக கடனுக்கு மேலே கடனை வாங்கி கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் முழு மனதோடு சிவபெருமானை இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, அது மட்டுமல்ல, இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அழிக்கும் தெய்வமாக திகழக்கூடியவர் எம்பெருமான் சிவபெருமானிடம் நம்மளுடைய கடனும் அழிய வேண்டும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக் கொண்டோனா அவர் அந்த கடனை முற்றிலுமாக நீக்கி விடுவார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய கிழமையான திகழக்கூடிய சனி கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட சனி மகா பிரதோஷத்தன்று சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்வதால நன்மைகள் பல உண்டாகும் அப்படின்னும், அதிலும் குறிப்பாக இந்த ஒரு இலையை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பலனே வேறாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சிவபெருமானை சனி மகா பிரதோஷத்தன்று நமக்கு தேவைப்படும் முக்கியமான இலை அப்படின்னு பார்த்தோன்னா ஊமத்தம் இலை. எந்த நிறத்தில் இருக்கக்கூடிய மலராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ஊமத்தம் இலை கிடைத்தா போதும். நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் அந்த ஊமத்தம் இலையை நம்ம பறித்து கொள்ளலாம். அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பன்னிரண்டு இலைகளாவது கிடைக்குமாறு பார்த்து கொள்ளலாம். அதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வில்வ இலை எடுத்துக்கொள்ளலாம். இந்த இலைகளை பறித்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் போட்டு நல்லா சுத்தம் செய்து எடுத்து வைத்துக்கொள்வது சிறப்பு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு பிரதோஷ நேரத்தில் கண்டிப்பாக போய் அங்கு வெளி பிரதட்சணம் செய்யும் இடத்துல சிவபெருமான் லிங்க ரூபத்தில் இருப்பார். அந்த லிங்கத்தில் ஏதாவது ஒரு லிங்கத்தை தேர்வு செய்து அந்த லிங்கத்திற்கு இந்த இலைகளை பயன்படுத்தி நம்ம அர்ச்சனை செய்வது சிறப்பு. அப்படி வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்தில் அந்த இலைகளை அந்த கோவில் அர்ச்சகரிடம் கொடுத்தோன்னா அவர் அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த இலைகளை பயன்படுத்தி கொள்வார். இப்படி இந்த இலைகளை பயன்படுத்தி நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது, அதாவது ஊமத்தம் இலையை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யும் பொழுது, அதுவும் சனி பிரகா பிரதோஷத்தன்று செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இப்படி வழிபாடு செய்து முடித்த பிறகு சுத்தமான தண்ணீரை ஊற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கான வாய்ப்பு இருந்ததுன்னா நாமளே கையால் செய்யலாம். அதே போல பசும் பாலிலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்படி சனி மகா பிரதோஷத்தன்று இந்த ஒரு வழிபாடு, இந்த இலையை வைத்து நம்ம அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது அதே போல கடன் தீர்ப்பதற்கான மிக மிக அற்புத மந்திரம் அப்படின்னு சொன்னோன்னா ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமோ நமக, ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமோ நமக, ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமோ நமக அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லி, அதே போல் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படிங்கிற தாரக மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை உச்சரித்து அங்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டு அந்த அபிஷேகத்துக்கு தேவையான என்னென்ன பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்க முடியுமோ அத்தனை பொருட்களையும் வாங்கி கொடுத்து நம்ம வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷ விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியை சிவ வழிபாட்டிற்குரியதாகவே நம்ம சொல்கிறோம். திரியோதசி திதியில மாலை நாலரை மணியிலேருந்து ஐந்து மணி வரையிலான காலத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானன் அருளை முழுமையாக பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க பிரதோஷத்தன்று விரதமிருந்து வழிபட்டாலே போதும், இந்த பொருளை வைத்து வழிபட்டாலே போதும், பிரதோஷ விரதம் சிறப்பானது அப்படின்னு சொல்வதற்குரிய அத்தனை சிறப்புகளையும் பெற்று நாம் கேட்ட வரத்தை கேட்டபடியே பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே இந்த சனி பிரதோஷ தினம் விளங்குது. அன்றைய நாளில் அபிஷேகத்துக்கு அப்படின்னு நிறைய பொருட்கள் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். அப்படி நினைத்தது நடக்கணும், குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும், கடன் முற்றிலுமாக அழிய வேண்டும், குடும்பம் செழிப்படையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரதோஷத்தின் பொழுது நந்தியம்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், தயிர் இதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவருடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் துயரங்கள் நீங்கி செழிப்படையும் அப்படின்னும், அதற்கு பிறகு நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடனம் நடக்கும் அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். ஊமத்தம் இலை வாங்கி கொடுப்பது, அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவபெருமானுக்கு அணிவிக்க தாமரை புஷ்பம் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கேட்ட வரத்தை கேட்டபடியே பெற்றுக்கொள்ள அற்புதமான இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாமல், அதே போல சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமான் உடலும் மனமும் எப்படி குளிரடைய செய்யுமோ அதே போல நம்ம வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிலவி கடனெல்லாம் தீர்ந்து கடனே இல்லாத வாழ்வை சகல சௌபாக்கியத்தோடு செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் நம்ம வாழ்வதற்கான அத்தனை வாய்ப்பையும் எம்பெருமான் ஈசன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யலாம். நம்பிக்கை இருப்பவர்கள் தாராளமாக இதை செய்யலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை செய்வதில் எந்த ஒரு புரோஜனமுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சனி பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமானை முழு மனதோடு விரதமிருந்து வழிபட்டு கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் ஈசன் வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.